இன்றைக்கி கேரளா அப்பம் ஒன்று பண்ணலாம், கேரளா ஸ்பெஷல். நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். இந்த இந்த இது வந்து ஒரு கப்பு, இந்த கப்பால் நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். மறுபடியும் வாஷ் பண்ணியிருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியை வடிச்சிக்கலாம். இதில் வந்து கால் கப்பு நான் துருவின தேங்காய், புது தேங்காவாக எடுத்துக்கோங்க, பழைய தேங்காய் எடுத்துடாதீங்க. அப்போ தான் நமக்கு பால் அதில் கிடைக்கும். கால் கப்பு வந்து நம்ம வடி வடி சாதம், நம்ம வீட்டில் வடித்து சாப்பிடுவோம் இல்லையா, அந்த சாதம் எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனு ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். நான் எல்லாமே ஒரே பாத்திரத்தில் போட்டு நான் கலந்துக்கிறேன். நான் ரெண்டு வாட்டி மிக்சி ஜாரில் போட போகிறேன். பெரிய மிக்சியில் போட்டால் அவ்வளோ அரைப்படாதுன்ட்டு நான் சின்ன ஜாரில் போடுறேன். அதனால் எல்லாத்தையும் கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன ஜாரில் நான் ரெண்டு வாட்டியாக போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் பெரிய ஜாரில் போட்டால் கூட ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு பெரிய ஜாரில் வந்து சரியாக அரைப்படாதுன்றதுனால நான் சின்ன ஜாரில் போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக பாதி தண்ணி இதில் ஊற்றிட்டு இன்னொரு வாட்டி பாதி தண்ணி ஊற்றி நான் அரைச்சிக்கிறேன். அது அரைக்கிறதுக்குள்ளே நமக்கு வந்து பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். பொடிச்ச வெல்லம் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அரை கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன். அரை கப்பு அளவுக்கு ஒரு கப்பு வெல்லம் போட்டு அரை கப்பு தண்ணி விட்டுருக்கேன். நல்லா இந்த மாதிரி கொதித்து வரட்டும். நமக்கு வந்து பாகு பதம் தேவையில்லை, நமக்கு தண்ணியாக இருந்தாவே போதும். அதில் இருக்கிற மண் தூசி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் வடிகட்டுறதுக்காக தான் இப்போ நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு கட் பண்ணின தேங்காய் எடுத்துக்கிறேன் நான். கால் கப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். நமக்கு நம்ம இஷ்டம் தான் தேங்காய் போட்டுக்கிறது. கால் கப்பும் போட்டுக்கலாம், அரை கப்பும் போட்டுக்கலாம். தேங்காய் நிறையா போட்டோம் அப்படின்னா நம்ம கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா எண் நெய்யில் வ வறுத்து எடுக்கிறதுனால நமக்கு கடித்து சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். அப்போ வந்து நான் மாவு வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். ரெண்டு தடவையும் நான் அரைச்சிட்டேன். ரெண்டு வாட்டியும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்ருக்கேன். நான் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன் அதையும். இப்போ அது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காயும் அது கூட போட்டுக்கலாம். தேங்காயும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செத்த நேரத்தில் செஞ்சிடலாம். நம்ம அரிசி ஊறுற டைம் தான் இதுக்கு. க நான் வந்து கால் கால் டீஸ்பூனை விட கம்மியாகவே போட்டிருக்கேன் சோடா மாவு. சோடா உப்பு, மாவு கிடையாது, சோடா உப்பு, ஆப்ப சோடா உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற வெள்ளை வெள்ளை தண்ணியும் இதிலையே ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சூடாக ஊற்றிடாதீங்க. ரொம்ப சூடாக ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா கட்டி விழுந்துடும் மாவு மாவு. அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கும்போது, வெது வெதுன்னு சூடு இருக்கும்போது நம்ம ஊற்றி உடனே ஊற்றும் போதே நம்ம கலந்துக்கிட்டே ஊற்றணும். இல்லைன்னா கட்டி விழுந்துடும். அந்த பக்குவம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஆப்ப சட்டி தான் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுக்கிறேன். ஒன்றரை டீ ஒன்றரை க குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம மாவு ஊற்றிக்கலாம். ஒரு கு குழிக்கரண்டி வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் நான் வந்து ஒன்றரை குழிக்கரண்டி ஊற்றிக்கிறேன். இது வந்து நம்ம ரொம்ப ஸ்லோவில் தான் வச்சுருக்கணும் ஸ்டவ்வை. ரொம்ப ஹையில் வச்சிடக்கூடாது. ஹையில் வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு வேகாது. எந்த அளவுக்கு ஸ்லோவாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ப பீஸும் நம்ம வந்து வெந்து எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகிடும். கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். ஆனால் நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப அதிகமாக நம்ம தீயை விட்டுட்டோம் அப்படின்னா கருகிடும், அடியில் அடி பிடிச்சிடும். நமக்கு எடுக்கிறது வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால் நம்ம வந்து எவ்வளோ சிம்மில் வச்சுருக்கலாம் முடியுமோ அந்த அளவுக்கு சிம்மில் வச்சுக்கோங்களேன். சின்ன ஸ்டவ் இருக்கும் பார்த்திங்களா, அதில் அந்த சைடு கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நமக்கு நல்லா அதிகமாக எரியும், ஒரு பக்கம் சிம்மாக எரியும். அந்த சிம்மாக எரியறத இதில் கூட வச்சு நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். நான் ரெண்டாவது வாட்டியும் ஊற்றி காட்டுறேன். ஒரு வாட்டி ஊற்றிட்டேன், ரெண்டாவது வாட்டியும் நான் ஊற்றி காட்டுறேன். இந்த இது எப்படி பார்க்கலாம் அப்படின்ட்டு. இதுவும் அதே மாதிரி தான். ரொம்ப நம்ம எந்த அளவுக்கு ஸ்லோவாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அது டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா உள்ளே வந்து வெந்தும் இருக்கும். இதை அப்படியே நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு மறுபடியும் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா நமக்கு செவந்து வந்திருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் செவந்து இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. இது கூட வந்து நமக்கு எதுவுமே சைடிஷ் நமக்கு தேவைப்படாது. நான் இன்னொன்று கூட நான் ஊற்றிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, எடுக்கவே முடியாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எடுக்கும்போதே உடஞ்சிட்ற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நான் வந்து இருக்கிற மாவெல்லாம் ஊற்றி எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.